Hi friends, welcome to Indu's Kitchen. Jhal Muri recipe எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜால் முரி பண்ணுறதுக்கு பொரி எடுத்து வச்சுருக்கேன். மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னு பார்க்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம், தக்காளி, வெள்ளரிக்காய், ஹாஃப் லெமன் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி எடுத்திருக்கேன், பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், மஞ்சள் பட்டாணியை உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். 1/4 கப் வேர்க்கடலை, 1/4 கப் மிக்சர், 1/4 கப் ஓமப்பொடி, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் சாட் மசாலா, கரம் மசாலா எடுத்திருக்கேன். ரெண்டுமே அரை அரை ஸ்பூன். இப்போ இதுக்கு தேவையான எண்ணெய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கடுகு எண்ணெய் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா சாதாரண எண்ணெயே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒவ்வொன்றா வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன், தக்காளியை சேர்த்துக்கிறேன், வெள்ளரிக்காவை சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு வேக வச்ச இந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கிறேன். இதை அதிகமாக சேர்த்துக்க தேவையில்லை, கம்மியாக இருந்தால் போதும். அதனால் கொஞ்சம் மட்டும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். வேக வச்ச இந்த பட்டாணியை உள்ளே சேர்த்துக்கலாம். 1/4 கப் எடுத்து வச்சுருந்த வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். மிக்சர் சேர்த்துக்கலாம். இது ஒரு 1/4 கப் இருக்கும், இதையும் சேர்த்துக்கிறேன். ஓமப்பொடி எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு ஆலு புர்ஜி இருந்தால் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு 1/4 கப் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன், அரை ஸ்பூன் சாட் மசாலா, அரை ஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கேன். ரெண்டையுமே சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அரை லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த ஹாஃப் லெமனை ஃபுல்லாகவே புழிஞ்சிருங்க. இப்போ இந்த எண்ணெய் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்தாச்சு. லாஸ்ட்டாக இந்த கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம்.
இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே எல்லா இன்க்ரீடியன்ஸ்லேயும் உப்பு இருந்துச்சு, அதனால் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, எல்லா பொருளையுமே சேர்த்தாச்சு. இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுறணும். நான் அதை வந்து ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ஒன்றா கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ஜால் முரி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக் ரெசிபிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு இதை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து நார்த் சைடில் இது ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.